Welcome to Maamis Kitchen. இன்னைக்கு நாம மாமிஸ் மீன் வறுவல் மசாலாவை வச்சு மீன் வறுவல் எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: மாமிஸ் மீன் வறுவல் மசாலா இருபது கிராம், மீன் முன்னூற்றி ஐம்பது கிராம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் நூறு மில்லி லிட்டர், கருவேப்பிலை பத்து இலைகள். இப்போ செய்முறைக்குள்ள போயிடலாம். ஒரு பாத்திரத்துல மாமிஸ் மீன் வறுவல் மசாலாவையும் உப்பையும் கொஞ்சமா தண்ணீரையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவிய மீனை இந்த மசாலாவோட சேர்த்து இருபதுல இருந்து முப்பது நிமிஷங்கள் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா தோசைக்கல்ல சிறிதளவு எண்ணெயை ஊத்தி தேவையான அளவு கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஊற வச்ச மீன் துண்டுகளை எடுத்து நல்லா இரண்டு புறமும் நல்லா பொரிச்செடுத்தா சூடான மாமிஸ் மீன் வறுவல் தயாராயாச்சு. டேஸ்டியா, ஈஸியா, குவிக்கா ஒரு மீன் வறுவல்.